Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஒரு பீக்கங்காய் தொக்கு தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு நாலு பூண்டு உரித்து தட்டி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே கலந்து விட்டுடலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ தொக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்றதுனால தக்காளி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேங்க. ஒரு நாலு தக்காளியை கட் பண்ணி இது கூட பெரிய சைஸ் தக்காளியாக நாலு தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தனியாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. எல்லா பக்கமும் வர மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போ தக்காளி வெங்காயம் கூடவே நல்லா மசாலா எல்லாம் கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம இது கூட என்ன பண்ண போகிறோன்னா, பீக்கங்காய் வந்து ஆல்ரெடி மேல் தோல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா கழுவிட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தொக்கு செய்கிறன்றதுனால டக்குன்னு வேகணும்லையே, தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்க போகிறதில்ல, அப்படியே ஆவிலே தாங்க வேக வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணால் கூட போதுங்க. இப்போ இந்த சைஸில் கட் பண்ணி நான் இது கூட எல்லா காயும் நம்ம சேர்த்துக்கலாம். காய் எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு இப்போ மசாலாவோட கலந்து வர மாதிரி நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இந்த தொக்கு செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மசாலா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நம்ம தண்ணி விட்டு வேக வைக்க போகிறது இல்லைங்க. தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டோம்னா சூப்பராக நமக்கு தொக்கு ரெடி ஆயிரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா எல்லா பக்கமும் வர மாதிரி உப்பு காரம்லாம் சேர மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் கூட குறையிருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற அளவோடு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டுடலாங்க. அப்பப்போ எடுத்து நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், காயெல்லாம் வெந்து சூப்பராக நமக்கு தொக்கு தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பூ மேலே தூவி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக ஒரு சூப்பரான பீக்கங்காய் தொக்கு எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.